ஓம் சாந்தி. ஸோ பாபாவோட நெருக்கத்தில் வந்து நம்ம இருக்கிறதுக்கு ரெண்டு முக்கியமான விஷயம் தேவை. அதாவது இந்த உலகத்தோட கவர்ச்சிகளிலிருந்து நம்ம முற்றிலும் விலகி இருக்கணும். ஸோ நமக்குள்ளே நம்ம ரொம்ப திருப்தியாக இருக்கணும். எனக்குள்ளே நான் ரொம்ப திருப்தியாக இருக்கணும் ஆத்மாவாகிய நான். அந்த திருப்தியாக இருக்கிறதுக்கு வந்து பெயர் புகழோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, பெயர் புல புகழோ அழகோ பணமோ எதுவுமே தேவைப்படாது. ஆத்மா வந்து அதோட சுய தர்மத்தில் வந்து நிலச்சி இருக்கணும், சரிங்களா? ஆத்மாவோட சுய தர்மத்தில் நிலச்சி இருக்கும் போது அந்த ஆன்மீக போதை, அந்த அதீந்திரிய சுகம், இது எல்லாமே வந்து நல்லா ஆழமாக அனுபவம் ஆகும். ஆனால் இந்த அனுபவத்தை வந்து நீங்கள் செய்யணும்னு முயற்சி பண்ணுவீங்க. அப்போ தான் மாயான்னு ஒருத்தன் என்ட்ரு ஆவான் நம்ம லைஃப்பில். மாயாவோட போர் வீரர்கள் தான் வந்து காமம், கோபம் அப்படிங்கிற அந்த போர் வீரர்கள். மாயா ரொம்ப பிரில்லியன்ட். பாபா குழந்தைங்க எல்லாருமே அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு மாயாவை ஓரளவுக்கு ஜெயிச்சிருவோம். பட் அவங்களோட குழந்தைங்களை வந்து நம்ம ஜெயிக்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ எனக்குள்ள அந்த தாட் கிடையாது, ஆனால் மற்றவங்களோட தாட் வந்து எனக்குள்ளே வருது, மாயாவோட கேம். இப்போ நீங்கள் பழகுறவங்க வந்து ரொம்ப பொறாமையாக இருப்பாங்க, உங்களை போட்டியாளராக நினை நினைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது பிஸ்னஸ்லேயும் சரி, உங்கள் வீட்டு பக்கத்தில் இல்லை பாபா குழந்தைங்க கூட அப்படி இருப்பாங்க. சில அசுத்தமான ஆத்மாக்கள் அந்த மாதிரி இருப்பாங்க. அதாவது எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ரொம்ப நல்லா சிரித்து பேசுவாங்க, பட் அவங்களோட இன்டென்ஷன்ஸ் ரொம்ப ராங்காக இருக்கும். புரியுதுங்களா? பேசும்போது நல்லா சிரித்து பேசுவாங்க, உங்கள் மேலே அன்பாக இருக்கிற மாதிரி நடிப்பாங்க. பட் உள்ளுக்குள்ளே வந்து விஷம் இருக்கும். அந்த விஷம் எப்படி இருக்கும்னா, இவங்க எப்படி நம்மளை விட முன்னேறிடுவாங்க, இவங்களுக்கு ஈக்குவலாக நம்ம வரணும், இல்லை இவங்களை நம்ம தோக்கடிக்கணும், இவங்களுக்கு முன்னாடி நம்ம போகணும். அப்போ அது ஒரு மாயாவோட கேம் வந்து அங்கே ஸ்டார்ட் ஆகுது. பட் அவங்க இன்டென்ஷன்ஸ் பியூராக இல்லாதனால அவங்களோட வைப்ரேஷன் உங்கள் ஹா உங்களை ஹார்ட் சக்கராவை பாதிக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு அவங்களோட அவங்க என்னென்னலாம் நம்மளை பற்றி நினைக்கிறாங்களோ அவங்க மேலே நமக்கு அந்த மாதிரி எண்ணம் வரும். இது நிறைய பாபா குழந்தைங்களுக்குள்ள இந்த மாதிரி சமஸ்காரம் முதல் நடக்கும், சரிங்களா? ஸோ அப்போ அவங்களோட பெயர் உருவத்தில் மாட்டிப்போம். ரெண்டு பேர் அதிகமாக நினைப்போம் நம்ம லைஃப்பில். ஒன்று வந்து காமம் ரீதியான போதைகள் ஒருத்தர் மேலே வருது அப்படின்னா அவங்கள அந்த ஈர்ப்பு, சில பேருக்கு பெண்கள் மேலேயே பெண்களுக்கு வரும். ஸோ அந்த மாதிரி ஈர்ப்பு உள்ள பர்சன்ஸை நம்ம நினச்சிக்கிட்டே இருப்போம். மனசு நினைக்க சொல்லும். ரெண்டாவது வந்து நம்ம யாரை வெறுக்கிறோமோ அவங்களையும் நினச்சிட்டே இருப்போம். இதுதான் அந்த ரெண்டு விஷயத்தை தான் பாபா வந்து ஜெயிக்க சொல்றாரு. இதுதான் மாயையோட தடைகள் எல்லா பாபா குழந்தைங்களுக்கும். இப்போ நான் சொல்றேன் இல்லையா, இதுல தான் ப்ராப்ளம் இருக்கும். இல்லைன்னா பற்று, மாதாஜிங்களாம் அந்த பற்று, தன்னோட குழந்தைங்களுக்கு என்ன ஆயிடுமோ, அதுவும் சாதாரண மாயம் கிடையாது. இந்த மூணு தான் அதிகபட்சமான மாயாவே. பாபா குழந்தைங்களை டெஸ்டே செவன்டி ஃபைவ் பர்சன்ட் இதில் தான் வருது. ஸோ அப்போ ஒருத்தவங்க மேலே வெறுப்பு வருது அப்படின்னா அது அவங்களுக்கு உங்கள் மேலே வெறுப்பா இல்லை உங்களுக்கு அவங்க மேலே வெறுப்பாங்கிறது ரெண்டாவது பட்சம். நீங்கள் அவங்க மேலே அன்பாக தான் இருப்பீங்க, ஆனால் அவங்க இன்டென்ஷன் உங்கள் மேலே பியூராக இல்லாதனால அவங்களோட ஆரா உங்களை அஃபெக்ட் பண்ணும் பேசும்போது. அப்போ அவங்க என்னென்னலாம் உங்களை பற்றி ரொம்ப ரொம்ப நெகட்டிவாக நினைக்கிறாங்களோ அது எல்லாமே உங்களுக்குள்ள சமஸ்காரமாக ஓடிட்டு இருக்கும். சரிங்களா? அவங்க என்னென்னலாம் உங்களை பற்றி தப்பு தப்பாக நினைக்கிறாங்களோ அவங்க மேலே நீங்கள் நினைப்பீங்க. அவங்க பேசுறதுக்கு முன்னாடி வரைக்கும் அவங்க மேலே அன்பாக தான் இருப்பீங்க. அவங்க பேசிட்டு போயிடுவாங்க, இல்லை அவங்கள மீட் பண்ணுவீங்க, அவங்களோட நெகட்டிவ் வைப்ரேஷனால உங்களை அஃபெக்ட் ஆகும். ஸோ மாயோட கேம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா? அப்போ என்ன ஆகும்னா அந்த திட்டுறவங்களை பற்றியே நீங்கள் நினச்சிட்டு இருப்பீங்க. திட்டுறவங்களை பற்றி கூட நம்ம வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் சிரித்து பேசி கழுத்து இருப்பாங்க அவங்க தான் நிறைய பேர் அந்த மாதிரி, அதெல்லாம் டாக்டிக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். ஸோ இந்த மாதிரி ஆளுங்கிட்டலாம் வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். வெளியே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெல்வெட்டு துணி, உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு கை. வெளியே சிரித்து பேசுவாங்க, ஆனால் உள்ளே ஃபுல்லாக உங்க மேலே பேட் இன்டென்ஷன் தான் இருக்கும். நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு அவங்க நினைக்க மாட்டாங்க, இவங்க எப்படி நம்மளை விட நல்லா இருந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பேடான வைப்ரேஷன். எல்லா விஷயத்துலையும் போட்டி போடுவாங்க. எல்லா விஷயம் ஏ டு இசட், நீங்கள் போடுற ட்ரெஸ்லேருந்து எல்லா லௌகீகத்துலேயும் இந்த மாதிரி இருக்காங்க, அலௌகீகத்துலேயும் இந்த மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பர்சனோட ஆறால உங்களை அஃபெக்ட் ஆனால் யோகா வராது. அப்போ அந்த மாதிரி பாவப்பட்ட ஆத்மாக்கள் மீதும் நீங்கள் கருணை வைக்கணும். இந்த ஒரு கதை இருக்குது பார்த்தீங்களா, அந்த எலி துண்டு, எலி இருக்கும், அதுக்கு மஞ்சள் துண்டு கிடைச்சிடும், அதுதான் ஓனருன்னு ஆடும். லைஃப்ல நமக்கு பாபா நிறைய விஷயம் பண்ணியிருப்பாரு, நம்மளாம் அதை சொல்லி அழட்டிக்க மாட்டோம். அவங்களுக்கு ஏதோ ஒரு சில விஷயம் தான் நடந்திருக்கும், அதுக்கே அவங்க என்ன பண்ணுவாங்க, தையத்தக்கா தையத்தக்கான்னு குதிப்பாங்க. அவங்க இந்த மாதிரி ஆத்மாக்கள் மீது நமக்கு எப்படி வரும், இந்த இந்த மாதிரி டைம்ல நமக்கு கோபம் வரும், வரக்கூடாதுன்றார் பாபா. சாதாரண விஷயம் இல்லை. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு கேட்டகரி இருப்பாங்க. இது எல்லாமே நான் வந்து சைக்காலஜி புக்கில் ஆக்சுவலாக படித்தேன் போன மாதம், அதனால நான் இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு சில பர்சன்ஸ் வந்து திட்டுவாங்க, ரொம்ப திட்டிகிட்டே இருப்பாங்க. அவங்கள நீங்கள் ஞாபகம் வச்சுப்பீங்க, மறந்துடுவீங்க. ஒரு சில பர்சன் எப்படின்னா எங்கள் ஃபேமிலிலேயே அந்த மாதிரி இருக்காங்க, சிரிச்சு பேசுவாங்க, பத் அப்படியே தெரியும் அவங்க விஷம் நல்லாவே தெரியும், சிரிச்சு பேசுவாங்க, ஆனால் அவங்க பார்க்குற பார்வையும் சரியாது. அது என்ன பாபா குழந்தையால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். ரீசெண்டாக எங்கள் வீட்டில் நிறைய ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்தாங்க, அதில் யார் நல்லவங்க யார் கெட்டவங்க அப்படின்னு நம்மளால வந்து ஈஸியாக வந்து கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அப்போது அது பார்க்கும்போது என்ன ஆகும்னா, அந்த பேட் வைப்ரேஷன் அவங்களோட ஞாபகத்தை இழுத்துட்டு போகுது. மாயை வந்து என்ன பண்ணுது, இழுத்துட்டு வருது.
ஸோ ஒன்று வந்து ஒருத்தவங்க மேலே காமம் ரீதியான எண்ணங்கள் இருந்தால் அவங்க ஞாபகம் வரும், மோகம் இருந்தால் அவங்க ஞாபகம் வரும், இந்த மாதிரி பொறாமைப்படுறவங்க ஞாபகம் வரும், திட்டுறவங்க ஞாபகம் வரும், பற்று அதை விட மோசம். அம்மாவா இருந்தால் குழந்தைகள் மீது பற்று, பேர குழந்தைகள் மீது பற்று, சொந்த தம்பி மேலே பற்று. பற்று என்ன பண்ணும்? டார்ச்சர் பண்ணும். எங்க பாபாவை நினைக்கிறது? கரெக்டா? ஸோ இந்த மாதிரி சோதனைகள் வரும்பொழுது பாபாவை மறக்கணும்னு நம்ம நினைக்கிறது இல்லை, நமக்கு நினைக்கவே ஆக்சுவலாக பிடிக்காது பாபாவை, அதுதான் உண்மை. சரிங்களா? இப்போ இந்த மாதிரி டைம்ல என்ன பண்ணணும் அப்படிங்கிறது கொஷின் மார்க். ஸோ இந்த மாதிரி டைம்ல தான் பாபாக்கு லெட்டர் எழுதணும். பாபா சென்டர்ல லெட்டர் எழுதி பாபா கிட்ட கொடுக்கணும். ஒரு நாள் கொடுத்தா பத்தாது. ஒரு அஃபர்மேஷன் நீங்கள் ஃபாலோ பண்ணால் கன்சிஸ்டண்ட்டாக இருபத்தி ஒரு நாள் பண்ணணும். ஒருத்தவங்க நம்ம கிட்ட போட்டி போடுறாங்க, இல்லை பொறாமைப்படுறாங்க, இல்லை காமம் ரீதியான எண்ணங்கள் நம்ம மேலே வைக்கிறாங்க அப்படின்னா அவங்க பரிதாபத்திற்குரிய நிலையில இருக்காங்க. இந்த மாதிரி காரியத்தை பண்ற அவங்க அந்த மாதிரி காரியத்தை பண்ணி நம்ம மேலே இன்ஜெக்ஷன் மாதிரி வைப்ரேஷன் மாதிரி செலுத்துற நமக்கே இவ்வளோ தண்டனை கிடைக்குதுன்னா அது மேனுஃபேக்சரிங் பண்ண பண்றவங்களுக்கு எவ்வளோ தண்டனை கிடைக்கும்? அதுவும் பிகே வந்தால் நூறு மடங்கு தண்டனை கிடைக்கும். அப்போ அந்த ஆத்மாக்கள் மீது சுபபாவனை வைக்கணும். சரிங்களா? சுப சில சில இடத்துல நம்மளே கையை பிடிச்சி தூக்கி விடுவோம், நம்ம மேலே ஏறி நிற்பாங்க. ஸோ இது எல்லாமே நம்பிக்கை துரோகம், போட்டி, பொறாமை எல்லாமே சிவபாபா டெஸ்ட் வைப்பார். ஒவ்வொரு பாபா குழந்தைங்களுக்கும் சோதனை வச்சுதான் மேலே நம்மளை இது பண்ணுவார். ஏன்னா பிரம்ம பாபாக்கு இந்த டெஸ்ட் வந்துச்சு, தாதிங்களுக்கு டெஸ்ட் வந்துச்சு, வெளியெல்லாம் சொல்லிட்டு இருக்க மாட்டாங்க. எக்ஸ்பீரியன்ஸ் மூலியமா நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ அப்போ இந்த மாதிரி டைம்ல நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா பாபாவுக்கு லெட்டர் எழுதி கொடுக்கணும். பாபா எனக்கு இந்த மாதிரி எண்ணம் வருது, என்னால் நினைக்க முடியல, உன்னை நினைக்க முடியல. பாபா ஒரு சில ஐடியா சொல்லுவார். அவங்கள பார்க்காத குழந்தை, அவங்க கிட்ட பேசாத குழந்தை, கொஞ்ச நாளைக்கு விலகிருன்னு பாபா. இல்லை பேசுகிற சுச்சுவேஷன் ஒரே காலேஜ், ஒரே ஸ்கூலு, ஒரே ஒர்க்கா, அப்படி அந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸில் என்னன்னா என்ன அதோட டிஸ்டன்ஸ் என்ன? இல்லை சேவையில் ஒன்றா பண்ணி தான் ஆகணும். சேவையிலே இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணுறது? லிமிட்டாக பழகணும், ரொம்ப டீப்பாக பழகக்கூடாது. இப்போ லிமிட்டாக பழகும் போது சண்டை வராது. அப்போ அந்த ஆத்மா அந்த ஆத்மா மேலே பாபா சுப பாவனையை வைக்க சொல்லுவார். அந்த ஆத்மா நல்லா இருக்கணும், இந்த ஆத்மாவும் நம்மளை மாதிரி அன்பான ஆத்மாவாக மாறணும். வச்சுட்டிங்கன்னா பாபா உங்கள் பின்னாடியே அலைவார். சீரியஸாக சொல்கிறேன். இந்த மாதிரி டெஸ்ட் அப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம்? மனசு உடைஞ்சு போயிடுறோமா? மனசு உடைஞ்சு வாழ்க்கையை வெறுத்துடுறோம். பட் இதை நீங்கள் ஜெயிக்கணும். போதை கிடைக்கும் பாருங்க. சிவன் உங்க பின்னாடியே அலைவார். சிவ் பாபா மாயக்கிட்ட சொல்லுவார், பாரு என் குழந்தை நான் எப்படியெல்லாம் டெஸ்ட் வச்சேன், என் குழந்தை பாரு எனக்காக இந்த டெஸ்ட்டை ஜெயிச்சா. காமம் வேணா தூக்கி போட்டுட்டா, போட்டி பொறாமை அந்த மாதிரி அசுத்தமான ஆத்மாக்களையும் சுத்தமான ஆத்மாவா மாத்திட்டா, இவதான் அம்மன். இந்த மாதிரி குழந்தைக்கு தான் நான் என்னோட மணிமாலையை கொடுப்பேன்.
வேணும்னே பாபா அனுப்புவாருப்பா. வேணும் வாண்டடா these test paper will come for புருஷார்த்தி பாபா குழந்தைங்க. அன்வான்டா இல்லை, வேணும் பா நல்லாவே தெரியும் பாபா தான் இது எல்லாமே பண்றாருன்னு. அப்போ அந்த டெஸ்ட்ல நீ பாஸ் ஆகணும் குழந்தை அப்படிங்கிற சுப பாவனை மட்டும் தான் பாபா வைப்பாரு. சம்டைம் பாபா நம்ம கூட இருக்க மாட்டாரு. அப்போ அந்த டெஸ்ட் பேப்பர் எழுதி ஜெயிச்சு கிடைக்கிற அந்த போதை இருக்கே, டேஸ்டா இருக்கும். நம்ம அந்த அந்த டெஸ்ட்டை டெஸ்ட் பேப்பர் எழுதிட்டு இருக்கும் போது அந்த போதை வரணும். பாபா எனக்காக என்ன கிஃப்ட், பாபாட்ட கேளுங்க, பாபா இங்கே பாருங்க நீங்க வைக்கிற டெஸ்ட் நான் ஜெயிக்கிறேன், எனக்கு வந்து கிஃப்ட் வேணும் கொடுப்பியா அப்படின்னு கேளுங்க, கொடுப்பாரு. லௌகீகமாகவும் கொடுப்பாரு, அலௌகீகமாகவும் கொடுப்பாரு. நமக்கு தெரியும் நம்ம எந்த அளவுக்கு பாபாவை லவ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் பாபாவை உண்மையா லவ் பண்றவங்க தண்டாரா போட்டு சொல்ல மாட்டாங்க, நான் பாபாவை ரொம்ப லவ் பண்றேன். அந்த மாதிரி ஒரு சில கேஸுங்கெல்லாம் பாபா குழந்தைங்கள நிறைய பேர் இருப்பாங்க, பிரதர்ஸும் சிஸ்டர்ஸ் நிறைய. ஏன்னா நம்ம முன்னாடியே வந்து சீன் போடுவாங்க, நான் முரளி இப்படி படிச்சா அப்படி இருந்தது, நான் சென்டர் போனோம் அப்படி இருந்தது, இப்படி இருந்தது. அவங்க பேசுற பேச்சு அவங்க கொஞ்சம் தான் அந்த அனுபவம் செஞ்சிருப்பாங்க. அவங்க சொல்றதே வந்து எப்படி இருக்கும், நம்ம பார்க்காத சுவையா. ஆக்சுவலா நீங்க லாஜிக்கா யோசிங்க, நம்ம லௌகீகத்துலயும் சரி அல்ல இந்த மாதிரி அழட்டிக்கிறவங்கன்னு ஒரு சில குரூப் சுத்திட்டு இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே வந்து எப்படி சொல்றது, அவங்க கிட்ட எதுவுமே இல்லை, அது ஒரு பெக்கர் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இப்போ பெரிய பெரிய ஆளுங்களா இருக்காங்கல்ல, அவங்களாம் இந்த மாதிரி அழட்டிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் ஒரு டெஸ்ட் பேப்பர் வரும்போதே பாபா விட்டு போயிடுறாங்க, பாபா வீட்டுக்கு போறதில்ல, கோபம் வருது, தப்பான வழியில போய் இவங்க சாபம் கொடுக்குறாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, சரிங்களா? அப்போ இந்த மாதிரி நீங்க புரிஞ்சுக்கணும், ஒருத்தவங்க கிட்ட எதுவுமே இல்லை, உண்மையா ஒருத்தர் சுவையை அனுபவிச்சாங்கன்னா அவங்க அழட்டிக்க மாட்டாங்க. முரளி படிச்சா அந்த சுவையை டேஸ்ட் பண்ணி சீன் போட மாட்டாங்க, யோகா பண்ணா சீன் போட. இந்த சீன் பார்ட்டி நிறைய பேரை சுத்தி நம்ம கிட்ட வரும்போது நம்ம மனசு உடைஞ்சு போகக்கூடாது. யார் சீன் போடுவானா, தான் கிட்ட எதுவுமே இல்லை, அவங்களோட அட்டென்ஷன் என் மேல வரணும் அப்படிங்கிறதுக்காக சீன் போடுவாங்க. இது எல்லாமே எப்போ நடக்கும்னா, நீங்க சேவைக்காக சென்டர்ல போய் செய்யும் பொழுதோ இல்லை குரூப்பா நீங்க மெடிடேஷன் பண்ணும் சேவை ப இந்த சேவையிலலாம் இவ்வளோ சூழ்நிலைகள் இவ்வளோ பிரச்சனைகள் வரும். நீங்க சேவையே பண்ணலைன்னா இந்த ப்ராப்ளமே வராது. ஸோ அதனாலதான் பாபா சொல்லுவாரு, சேவை பண்ணுங்க, சேவை பண்ணாதானே தெரியும் எவ்வளோ மாயா வருதுன்னு. ஸோ அதை வின் பண்ணுங்க அப்படிம்பாரு. ஸோ அப்போது தம் நம் எல்லாம் இருந்தவங்க ஆட மாட்டாங்க, எதுவுமே இல்லாதவங்க தான் இயற்கையாகவே ஆடுவாங்க. கரெக்டாக சொல்லுவாங்கல்ல, இவங்க பரம்பரை பணக்காரங்கப்பா, டீசெண்டான ஃபேமிலி, இது இப்போ வந்து அது எப்படி ஆடுதுன்னு ஒரு பழமொழி இருக்குல்ல. ஸோ அதனால நம்ம லைஃப்ல இந்த மாதிரி சுச்சுவேஷன்ஸ், இந்த மாதிரி பீப்புளை நம்ம சந்திக்கும் பொழுது பாபா கிட்ட எழுதி கொடுத்து அவங்க மேலே சுப பாவனை வைங்க, சுபமான எண்ணங்களை செலுத்துங்க, வைப்ரேஷன் கொடுத்துட்டு போயிட்டே இருக்கணும். அது என்ன மாதிரி வைப்ரேஷன் அப்படின்னு பாபா சொல்லுவார், சரிங்களா? ஸோ அதே மாதிரி நம்ம ஒருத்தவங்களை ஈர்க்கணும், இவங்க என்கிட்ட பேசணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வைப்ரேஷன் கொடுத்தா பாபா புத்தியை கட் பண்ணிடுவார். ஸோ நம்ம கொடுக்குற வைப்ரேஷன் எப்படி இருக்கணும்னா, அவங்க நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் கொடுக்கணும், என்னோட சுயநலத்துக்காக நான் கொடுக்கவே கூடாது. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும் பொழுது ஈஸியாக அவங்க அதான் அந்த அந்த பர்சனை பற்றி நீங்கள் தாட் வந்து நீங்கள் உங்கள் மைண்டில் வராது. அவங்க என்னதான் சீன் க்ரியேட் பண்ணாலும், செனாரியோ போவ என்ன பண்ணாலுமே நீங்கள் ஃபுல்லாக பில்டிங் ப்ரொடெக்ஷன், ஆரா ஃபுல்லாக ப்ரொடெக்ட். அவங்க அவங்க நினைக்கிற எண்ணம் உங்களை அஃபெக்ட் ஆகாது. அவங்க எப்படியோ இருந்துட்டு போகிறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு? கரெக்டாக அவங்களோட தாட் அவங்கக்கிட்டே தான் இருக்கும், நம்மக்கிட்ட வராது. அது ரிட்டன் போய் அவங்களுக்கு பாபா புரிய வச்சாலும் சரி, இல்லை அந்த குழந்தை மாறினாலும் சரி, I don't care. But அவங்க தாட் அவங்களோட எண்ணம் நமக்கு அஃபெக்ட் ஆகாமல் இருக்கிற வரைக்கும் நம்ம சிவபாபா கிட்ட போய் ஜாலியாக யோகா பண்ணலாம். பாபா நமக்காக நிறைய மேஜிக் பண்ணுவார், நம்ம லைஃப்பை நம்ம சந்தோஷமாக வாழலாம். We have to be friends with all. ஆனால் ரொம்ப டீப்பாக போனால் அட்டாச்மெண்ட் வந்து சண்டை வந்துடும். அதனால தான் பாபா சொல்வார் டிட்டாச்மெண்ட் ஆஃப் லவ் அப்படின்வாரு. விலகி இரு, அன்பு செலுத்து அப்படின்வாரு. நம்ம எப்படி பண்றோம்? விலகியே இருக்க மாட்டோம், அன்பு மட்டும் செலுத்தி இந்த மாதிரி பிரச்சனைலாம் டீப்பாக போகிற அன்புல தான் வரும். இல்லைன்னா நார்மலாக இருக்க அன்புல வராது. டீப்பாக போகிற அன்பு, ஃப்ரெண்ட்ஸு, லவ்வர், இயற்கையாகவே லௌகீகத்திலே பாருங்கள், சண்டை, கொலை, கற்பழிப்புலாம் ஏன் பண்ணுறாங்கன்னா அது ரொம்ப அன்பு வந்து ஆழமாக தேகதாரிகள் மேலே டீப்பாக போகுது, அதனால தான் கொலை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். பாபா குழந்தைங்களுக்குள்ளேயே சண்டை வருது, ரொம்ப டீப்பாக போகிறாங்க, அதனால தான் சண்டை வருது. எப்பயுமே வந்து டிட்டாச்மெண்ட்டோட அன்பாக இருந்தோம் அப்படின்னா சண்டை அப்படிங்கிறது வரவே வராது. இது ஒரு மிகப்பெரிய தடை பாபா குழந்தைங்களுக்கு. சேவை சேவை பண்ணும்போது தடயம் வரும், இந்த மாதிரி கோபம், அப்புறம் காமம். ஸோ இந்த மெயினாக இந்த காமம், கோபம் பற்றி இதுதான் ஃபர்ஸ்ட். இந்த மூணு ஜெயிச்சாலே அடுத்த அகங்காரம், பேராசை வராது. இந்த ஃபர்ஸ்ட் மூணுல யார் வீக்காக இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அடுத்தடுத்த டெஸ்ட் பேப்பர் வரும். ஸோ நீங்கள் காமத்தில் விழும் பொழுது, ஒருத்தவங்களை அசுத்தமாக நினைக்கும் பொழுது, இல்லை ஒருத்தவங்களை பற்றி தப்பு தப்பாக மற்றவங்க கிட்ட பேசுறது, தப்பாக நினைக்கிறது, இந்த மாதிரி காரியம்லாம் பண்ணால் மனசு சுத்தமாக இருக்காது. மனசு சுத்தமாக இல்லைன்னா பரமேஸ்வரர் எப்படிப்பா வருவார், யோகேஸ்வரர் எப்படிப்பா வருவார்? மனசு சுத்தமாக இருக்கணும். நம்ம வந்து மற்றவங்க முன்னாடி ப்ரூஃப் பண்ணுறதுல நம்ம நம்மளும் ப்ரூஃப் பண்ணியிருப்போம், அதனால ஒரு துளி சந்தோஷம் கூட கிடைக்காது. நம்ம சிவனுக்கு ப்ரூஃப் பண்ணணும், ஆனால் அது யார் கண்ணுக்கும் தெரியாது. நமக்கு நூற்றி எட்டு கிடைச்சிரும், அவ்வளோதான். மற்றவங்க நம்மளை பற்றி நினச்சா என்ன, நினைக்கலன்னா என்ன, கரெக்டு தானே? ஸோ நம்ம லைஃப்பை நம்ம சந்தோஷமாக வாழ்வோம். ஸோ இப்படிப்பட்ட மனப்பான்மையில் இருக்க குழந்தைங்களுக்கு தான் பாபா வந்து எல்லாமே பண்ணுவார். அவங்களுக்கு பிஸ்னஸ் நல்லபடியாக போகும், ஜாபு கிடைக்கும், ஃபினான்ஷியல் இம்ப்ரூவ்மெண்ட்டு, அழகான உடல், ஆரோக்கியமான உடல், நல்ல செல்வ செழிப்பான ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய அவங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு தான் பாபா எல்லாமே பண்ணுவார். அசுத்தமாக இருக்க குழந்தைங்களுக்கு பாபா எதுவுமே பண்ண மாட்டார். ஸோ நம்ம எண்ணத்தை தூய்மையாக வச்சுக்கிட்டாலே போதும், நம்ம லைஃப் ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஒருத்தவங்களை காமமாக நம்ம நினைக்கும் பொழுது அந்த பர்சனும் அஃபெக்ட் ஆகுது, நம்மளும் அஃபெக்ட் ஆகும், கரெக்டாக? ஸோ மோகமாக நினைக்கும் போது இல்லையா, அந்த மாதிரி தாட்டெல்லாம் நம்ம இருக்கும்போது நம்மளோட ஆராவோட பவர்லாம் ரொம்ப கம்மியாயிடும். அப்போ நம்மளால யோகாவே ஆக்சுவலாக பண்ண முடியாது. அப்பயும் பாபா வரமாட்டார், தண்டனை பயங்கரமாக கிடைக்கும். அதனால தான் காமம் கோபம் மூலியமா யாரையும் துன்புறுத்தாதீங்க குழந்தைங்களே அப்படின்னு பாபா சொல்றாரு. அப்புறம் பாபா என்ன சொல்றாரு, மற்றவங்களை பத்தி தப்பா எடுத்தா நினைக்காத குழந்தை அப்படின்வாரு. இந்த டெஸ்ட்டு நீங்கள் பாஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா நிறைய கிஃப்ட் பாபா கொடுப்பாரு. அதே மாதிரி யாருக்கிட்டே போய் சீன் போடக்கூடாது, சரிங்களா? நான் இப்படி பண்ண அந்த மாயை எடுத்துட்டு வரோம், நமக்குள்ளேயே வருமா, இந்த மாதிரி பண்ண என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட போய் இப்படி பேசு, மோஸ்ட்டாக ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட தான் நம்ம டெவலப் பண்ணுவோம் ஆட்டிடியூடை. அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா, நீங்கள் ஒரு ஒரு பாபா உங்களுக்காக ஒரு விஷயம் பண்ணுறாரு, நீங்கள் யோகாவில் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணீங்கன்னா அதை போய் நீங்கள் சீன் க்ரியேட் பண்ணும்போது அந்த பவர் கம்மியாயிடும். எப்பயுமே நீங்கள் உங்களுக்குள்ளேயே, நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல வேணாம், ஏன் நான் அன்றைக்கி சூப்பராக யோகா பண்ணேன், ஏன் இன்னைக்கு நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன், நீங்கள் அந்த மாதிரி நினைக்கும் பொழுது யோகா வராது. எப்பயுமே நமக்கு ஒரு விஷயம் கிடைச்சா ரொம்ப ஸ்டெடியாக அது ஒரு அழகாக அப்படியே கோர்வையாக போகணும் ஒழிஞ்சி ஆடவே கூடாது. சிவன் கோயிலில் ஒரு திருவாசகம் அவங்களாம் வந்து எழுது, ரொம்ப சிவன் முன்னாடி ஆடாதடா அப்படின்வாங்க பக்தியில். அது இங்கன்னா சிவன் முன்னாடினா சிவன் குழந்தைங்க ஆடக்கூடாது, அழிந்து போவாங்க அப்படின்வாங்க இல்லையா? நீங்கள் யார்கிட்டையும் சொல்லாதீங்க. உங்களுக்குள்ளேயே உங்களுக்குள்ளேயே நீங்கள் ஒரு விஷயத்த ஃபாலோ பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் ஒரு விஷயம் நல்லா பண்ணுறீங்க, ஏ நான் சூப்பராக பண்ணிட்டேன்னு வச்சா முடிஞ்சுது. அது கூட அகங்காரம் தான் இல்லையா? துன்பமோ இன்பமோ, எப்படி நல்லா யோகா பண்ணுறீங்களோ யோகா பண்ணலையோ, ஒரு சில டைமில் நீங்கள் ரொம்ப அழகாக இருப்பீங்க, கண்ணாடி முன்னாடி பார்த்தா யோகா பண்ணிட்டு அழகாக இருப்பீங்க, அதை கூட நீங்கள் ஸ்வீகாரம் பண்ணக்கூடாது. அழகாக இருந்தாலும் அழகாக இல்லைனாலும் யோகா வந்தாலும் வரலனாலும் நம்மளோட மனசு ரொம்ப அப்படியே ஸ்டெடியாக அப்படியே மூவ் ஆகிட்டே இருக்கணும் நேர் கோட்டில். சந்தோஷமாக இருந்தால் மேலே துள்ளி குதிக்கிறது ரோலர் கோஸ்டர் மாதிரி, துக்கமாக இருந்தால் அப்படியே கீழே சுன்னு போகிறது, அதெல்லாம் இருந்தால் பாபாவை நெருங்க கூட முடியாது. நம்ம லைஃப்பில் பாபா நமக்கு என்ன அனுபவம் கொடுத்தாலும் ஓகே, ஓம் சாந்தி, அதோடு நிறுத்திக்கணும். அதை மனசளவில் இன்னும் நீங்கள் நாலு பேர்கிட்ட சொன்னீங்கன்னா யோகாவே வராது. நமக்கு தேவை பாபாவோட நினைவு. பாபா நம்ம கூட பேசணும், நம்ம கூட இருக்கவங்க நம்மக்கிட்ட நல்லா பழகணும்னா நம்மளோட ஸ்டேட் ஆஃப் மைண்ட் அவங்க மேலே பியூர் வைப்ரேஷனாக இருக்கும். அசுத்தமான ஆத்மா கூட உங்கள் மேலே நல்ல எண்ணங்கள் வைக்கிற அளவுக்கு நீங்கள் ஒரு அம்மன் சொரூபமாக மாறணும். இதுக்கு பேர் தான் யோகி பவ. டெஸ்ட் ஏன் வந்துச்சு, நான் மதுபன் போனால் அங்கேயும் டெஸ்ட் வந்து, எல்லா இடத்துலையும் பாபா டெஸ்ட் வைப்பார். எங்கே இருந்தாலும் டெஸ்ட் கண்டிப்பாக வரும். பாஸ் ஆகுறது நம்ம கடமை. சரிங்களா? ஓம் சாந்திப்பா.